ராமலிங்காவயம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க. திருச்சிற்றம்பலம். அருட்பெருஞ்சோதி ஆண்டவரின் பரிபூரண அருளை பெற்ற சிதம்பர ராமலிங்க சுவாமிகளின் திருவருளை மனமொழிமையால் போற்றி பணிகின்றேன் தயவுடன். நாம் செய்த செயலின் விளைவாக இன்ப துன்ப அனுபவங்கள் யாவும் வந்து கொண்டே உள்ளது. அப்படி வருகின்ற துன்பம் யாவும் பொறுத்து எல்லா உயிரும் இன்பமாக வாழ எண்ணி நாம் செயல்பட்டாலே நமக்கு ஆன்ம லாபம் கூடும். நம் பெருமான் ஆனந்த அனுபவம் என்ற தலைப்பில் ஆறாவது பாடலில் பார்த்தேன், பணிந்தேன், பளிச்சினேன், மெய் புலகம் போர்த்தேன், என் உள்ளமெல்லாம் பூரித்தேன், ஆர்த்தேன், நின்று ஆடுகின்றேன், பாடுகின்றேன், அன்புருவானேன், அருளை நாடுகின்றேன், சிற்சபையை நான் என இப்பாடலை பதிவு செய்கின்றார். பார்த்தேன். இவர் எல்லாமல்ல தனித்தலைமை பெரும்பதியாகிய அருட்பெருஞ்சோதி ஆண்டவரை தன் அகத்தில் காண விரும்பினார். அப்படி காண விரும்பியவர் இறைவன் புறத்தில் எல்லா உயிரிலும் நீக்கமர நிறைந்துள்ளான் என்பதை உணர்ந்து உயிருள் யாம் எம்முள் உயிர் இவை உணர்ந்து உயிர் நலம் பரவுக என்று கடவுள் கூறியதாக கூறுகிறார். மேலும் உயிரெல்லாம் பொதுவில் உளம்பட நோக்குக என்றவுடன் நம் பெருமான் 23/5/1867 வைகாசி 11 சத்திய தர்மசாலை நிறுவி கோடான கோடி ஏழைகளின் பசியை போக்கி இன்பம் அடைவதை பார்த்தார். அதனால் இறைவன் இவரை சேர்த்தானை என்றனை தன் அன்பரோடு செறியாத மனச்செறிய செம்பொற்தாளில் ஆர்த்தானை அம்பலத்தில் ஆடா நின்ற ஆனந்த நடத்தானை அருட்கண் நோக்கம் பார்த்தானை எனவும் பாராரை பாராதானை எனவும் பதிவு செய்கின்றார்.
பசித்தோர் முகம் பாராது இருந்தேனோ எனவும் பதிவு செய்கிறார். ஆக பணிதல் என்பது புறத்தில் தரையில் கீழே விழுந்து வணங்குதல். அதேபோல் அகத்தில் தன்னை முழுவதுமாகி அவனிடம் ஒப்படைத்து சரணாகதி ஆகி வாழ்வது, அதாவது அபயம். உண்ணும் பதத்திற்கு உயர்பொருள் ஆகிய என்றும் என் உள்ளத்தின் இனிக்கும் பதத்திற்கே அபயம் அபயம் எனவும், அன்பர் செய்யும் பிழை ஆயிரமும் பொறுத்து இன்பம் அளிக்கும் ஈசர் பதத்திற்கே அபயம் அபயம் என்றும் நம் பெருமான் கூடுகிறார். பழிச்சுதல் என்றால் அன்பால் துதித்தல். நம் ஐயா அருட்பெருஞ்சோதி ஆண்டவரிடத்தை மட்டும் அன்பு வைத்து புறத்தே ஜீவர்கள் மீது தயவு செய்து கொண்டே இருந்ததால் இறைவன் அன்பெனும் பிடியுள் இவரிடம் அகப்பட்டு விட்டார். மெய்ப்புலகம் போர்த்தேன். பெருமான் ஜீவதயவால் பெற்ற ஆன்ம ஒளியுடன் அருள் ஒளி கலந்ததால் உடம்பே சிலிர்த்து போனது என்கின்றார். என் உள்ளம் பூரித்தேன். காரணம், இவருடைய சபையாகிய புருவ மத்தியில் சபை எனது உளமென இறைவன் தான் வந்து அமர்ந்து அபயம் அளித்ததை எண்ணி எண்ணி இவர் உள்ளம் பூரிப்படைகிறார். ஆர்த்தேன் என்று ஆடுகின்றேன், பாடுகின்றேன், அன்புருவானேனே, அருளை நாடுகின்றேனே, சிற்சபை நான் என்கின்றார். இவருடைய ஜீவதயவால் ஆண்டவர் புருவமத்தியாக சிற்சபையில் அமர்ந்தவுடன் உரைமணம் கடந்தார். அவர் கூடியதால் எல்லா உயிரும் இன்பமாக வாழ திருநடம் புரிகின்றான் பெரியன் அருட்பெருஞ்சோதி பெரும்புகளை பாடுதலே பேசுதலே என்று பெரும்பேர் என்ற உணர்ந்து இவர் அன்பு என்பது தன்னோர் மட்டும் செலுத்தக்கூடியது. ஆனால் பெருமான் எல்லா உயிர்களிடத்தும் ஜீவதேவு புரிந்ததால் அன்பு அருளாகி அருள் கடவுள் நிலையறிந்து அம்மயமாகும் வரை இவரை அழைத்துச் சென்றது. ஆக என்னை ஏறா நிலைமையை ஏற்றியது தயவு ஒன்றுதான் என்கின்றார். ஆக நாமும் தயவினால் தயாவண்ணமாகினால் நம்மையும் மேலேற்றுவார். ஏழாவது பாடலில் எண்ணுகின்றேன் எண்ணங்கள் எல்லாம் தருகின்றான், உண்ணுகின்றேன் உண்ண உண்ண ஊட்டுகின்றான், நன்னும் திருச்சிற்றம்பலத்தே திருநடம் செய்கின்றான், என் குற்றம் பலம் பொறுத்து கொண்டு என இப்பாடலை பதிவு செய்கின்றார். எண்ணுகின்றேன் இவர் வருவிக்க உற்றதால் இவர் எண்ணம் யாவும் எல்லா உயிரும் இன்பமாக துன்பமில்லாது வாழ வேண்டும் என்பதே இவருடைய எண்ணம். இதனை 3480ஆம் பாடலில் மண்ணுலகத்திலே உயிர்கள்தாம் வருந்தும் வருத்தத்தை ஒரு சிறிதனும் கண்ணுற பார்த்தும் செவியுற கேட்டும் கணமும் நான் சகித்திட மாட்டேன். இன்னொரும் எனக்கே நின் வளத்தால் இசைந்த போது இசைந்த போதெல்லாம் நன்னும் அவ்வருத்தம் தவிர்க்க நல்வரந்தான் நல்குதல் எனக்கு இச்சையந்தாய் என பாடுகிறார். ஆனால் உலக உயிர்கள் முதல் துன்பம் பசி. அந்த பசியை போக்குவதே இவரது எண்ணமாக இருக்கிறது. இவர் உடனே தர்மசாலை நிறுவி அன்னசிவிரயம் செய்ய வேண்டும் என எண்ணுகிறார். எண்ணிய உடனே 80 காணி நிலத்தை தானமாக வடலூர் மக்கள் வழங்குகின்றனர். தர்மசாலை நிறுவி 3 வேளையும் அன்னவிரயம் செய்கிறார். இவர் செய்த பரோபகார செயலால் இவருக்கு ஆற்றல் கூடியது. பசி என்பது கடவுளால் வழங்கப்பட்ட உபகார கருவி. எனவே இந்த ஆற்றலால் உபகார சக்தி இந்த ஆற்றலை ஆன்மொழியாகிய அறிவுடன் கூட்டுகிறது. இப்போ ஐயா அறிவு சார் உலக வாதனை கடந்து நின்றதால் உலகறிவு கடந்த அருளறிவு பெற்றார். அருள் அறிவுடன் இறைவனின் அருள் சக்தியாகிய தயவு பேராற்றல் கூடியது. கூடின உடனேயே அருளூரின் எல்லாமாகும் இது உண்மை. அருள் எனும் கடவுள் தயவையும் சக்தி எனும் பேராற்றலையும் மனதின் செயல்பாடாகிய ஜீவகாருண்யம் செய்து இந்த தயவு பேராற்றலை பெற்று அருள் தனி வல்லம் பெற்று அதுவே எல்லாம் செய் பொருள் தனி சித்தாகிய அருள்ஜோதி பெற்றவுடன் கடவுள் இவரை அருளொளி அடைந்தனை அருளமுது உண்டனை உன் அருளறிவு வாழ்க என வாழ்த்தியவுடன் இவர் அறிவு அண்டாண்டங்கள்லாம் கடந்து செல்கிறது. இப்போ அருள்நிலை பெற்றனை அருள் வடிவு உற்றனை, அதாவது அனாதியான பரமாச சுரூபராகிய கடவுள் இவர் ஆன்மாகிய திருச்சிற்றம்பலத்தில் திருநடம் செய்கின்றான். என் குற்றம் பலவும் பொறுத்து கொண்டு வருவிக்க உற்றவர் அண்டத்துரிசு, அகிலத்துரிசு, பிண்டத்துரிசு, பேருயிர் துரிசு யாவும் ஜீவதேவால் நீக்கி முத்தேக சித்தி ஆற்றல் பெற்று ஊன உடம்பை ஒளி உடம்பாக ஓங்கி நிற்கின்றார். இது எதனால் வந்தது எனில் எல்லா பற்றுகளையும் விட்டு அருள் அம்பலப்பற்றை மட்டுமே பற்றி புறத்தில் ஜீவதயவு புரிந்ததால் வந்தது என உறுதி செய்கிறார். மேலும் பொத்திய மலப்பினி புழுக்கும் உடம்புதான் சித்தியல் சுத்த சன்மார்க்க சேர்ப்பினால் நித்தியமாகியே நிகழும் என்பது சத்தியம் சத்தியம் சகத்தியுள்ளீர்களே என கூறி நாமும் பாடுபட்டால் கடவுள் நிலை அறிந்த மயமாகலாம் என்கின்றார். ராமலிங்க ஆவயம், திருச்சிற்றம்பலம்.